எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எழுதுதல் பகுதி எழுதுதல் பகுதியில் வகுப்பறையில் குழந்தைகள் அதிகமாக இருக்கும் வகுப்பறைகளில் குழந்தைகளை குழுக்களாகவும் அமர வைத்து ஆசிரியர் சொல்லையும் ஒவ்வொன்றாக சொல்ல சொல்ல குழந்தைகள் அதை கேட்டு எழுதும் வகையில் இச்செயல்பாட்டை நிகழ்த்தலாம் வாங்க பார்க்கலாம் எழுதுங்க பார்க்கலாம் முதல் கட்டத்தில் எழுதுங்க யாரும் யாரையும் பார்க்க கூடாது யாரும் யாருக்கும் காமிக்க கூடாது சரியா மறைச்சு வச்சுட்டு எழுதணும் எழுதிட்டீங்களா இப்போ எழுதுங்க எழுதிட்டீங்களா சிறப்பு இப்போ ஏ எழுதுங்க இங்க எழுதுங்க பார்க்கலாமா உங்களுடைய பார்க்கலாமா புத்தகத்தை பார்க்கலாமா ம் இருக்கீங்க இல்லையா எல்லா எழுத்துக்களுமே சரியாக எழுதியிருக்கீங்க பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் நீங்களும் எழுதியிருக்கீங்க இருக்கீங்க எல்லாருமே சிறப்பா எழுத்துக்கள் எழுதி இருக்கீங்க நம்ம கரவொழி எழுப்பலாமா கரோழி எழுப்புங்க நம்ம நீங்க என்ன பண்ணணும் நான் சொல்ற சொல்ல வரிசையா ஒவ்வொன்றா எழுதிட்டே வரணும் எழுதுனீங்களா நீங்க முதல் வகுப்பு எல்லாருமே முடிச்சாச்சு இல்லையா அண்ணா அக்கா என்ன செய்கிறாங்கன்னு நீங்க கவனிக்கலாம் சரியா இப்போ முதல் சொல் எழுதுங்க அகல் எழுதுங்க அகல் எழுதுங்க ஆமா அந்த முதல் கட்டத்தில் அகல் எழுதுங்க அழகா எழுதிட்டீங்க மறைச்சு வச்சுக்கோங்க யாருக்கும் காமிக்காதீங்க மறைச்சு வச்சுக்கோங்க அகல் எழுதியாச்சா அடுத்தது எழுதலாமா ஆப்பம் எழுதுங்க எழுதிட்டீங்களா இப்ப உழவர் எழுதுங்க உங்களுக்கு தெரிஞ்சது நீங்க எழுதுங்க தெரியலன்னா பரவாயில்ல ஏர் எழுதுங்க எழுதிட்டீங்களா ஒன்று எழுதுங்க இப்ப நாம சொற்கள் நான் சொல்ல சொல்ல நீங்க எழுதுனீங்க இல்லையா அப்ப நீங்க நல்லா தயாராய்டிங்க